அதே போல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேரெழுத்துக்கள்ல வந்து எந்தெந்த பேரெழுத்துக்கள்லாம் வந்து குழந்தைக்கு வைக்கிறது, குழந்தை வைக்காம இருக்கிறது நல்லதுன்னு பார்க்க போறோம். சரிங்களா? ஏன்னா ஒரு பேரெழுத்து வைக்கிறோம், பேரெழுத்துக்களை வந்து முக்கியத்துவம் ரொம்ப முக்கியம். சரியா? இந்த சில எழுத்துக்கள் வந்து வராமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுல முதன்மையான விஷயங்கள்லாம் வந்து என்னென்னங்கிறத இங்கே பார்த்துடலாம்.
எந்த பேரண்ட்ஸுக்கும் வரக்கூடாதா?
வரக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பேர் அமைக்கும் போது ஐங்கிற எழுத்து கடைசியில் வரவே கூடாது. இப்போ பிரிய தர்ஷினி அந்த பேர் வைக்கிறாங்க, பிரிய தர்ஷினி ஒரு பேர் வைக்கிறாங்க, ஐயர் வந்துடுது. அடுத்து வந்து ஸ்ரீதேவி, சரியா? இந்த ஐ வருது. சாந்தி, ஐ வருது. ஏன் ஐ வரக்கூடாதுன்னா ஐங்கிறது சூரியனுடைய எழுத்து. சூரியன் அப்படிங்கிறது நெருப்பை கொடுக்கக்கூடியவர். அப்போ அவங்க வாழ்க்கையில ரொம்ப வந்து கஷ்டத்தை ஏற்படுத்தும் இந்த எழுத்துக்கள், ஐங்கிற எழுத்து. நிஷாந்தி, சரியா? சாந்தி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர்கள் உண்டு. விஜயசாந்தி, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, இந்த மாதிரி ஐஐன்னு பேர் வரக்கூடிய பேர்கள்லாம் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நன்மை செய்யறதா இல்லை. அதனால அந்த பேர்களை வந்து நீங்க பார்த்து வைக்கிறது நல்லது. குழந்தைக்கு பேர் வைக்கும்போது நிறைய பேர் இந்த தப்பு பண்றாங்க. ஹரிணின்னு வைக்கிறாங்க, ஹர்ஷினின்னு வைக்கிறாங்க. சரியா? நிறைய பேர் பார்த்துட்டேன். அந்த அந்த குழந்தை ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவா இருக்கிறாங்க அந்த ஐயில. இப்போ ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் திருமண வாழ்க்கையில ரொம்ப கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்துது இந்த ஐயின் பேர் வைக்கும்போது. சரியா? அதெல்லாம் கொஞ்சம் நீங்க பார்த்து ஜாக்கிரதையா பேர் அமைங்க. பேர் அமைக்கும் போது அதுல இன்னொரு விஷயம் இருக்கு. பேர் அமைக்கும் போது எஸ்ஆர்ஐ இந்த ஸ்ரீங்கிற மாதிரி பேர் அமைக்க வேண்டாம். ஸ்ரீதேவி, ஸ்ரீபிரியா, சரியா? இந்த ஸ்ரீ, இப்ப நித்ய ஸ்ரீ, ஸ்ரீ நித்யா, இந்த மாதிரி ஸ்ரீ ஸ்ரீங்கிற பேரை வந்து இந்த குழந்தைகளுக்கு தவிர்க்கிறது நல்லது. அதிகமா பெண் குழந்தைகள் இந்த பேரை வைக்க வேண்டாம். சில பேர் கனக ஸ்ரீன்னு வைக்கிறாங்க. சரியா? இந்த பேர்லாம் வந்து இந்த ஸ்ரீங்கிற பேரை வந்து குழந்தைகளுக்கு, இந்த பெண் குழந்தைக்கு வைக்க வேண்டாம். அந்த பேர் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஃபர் ஆகுது. அதனால இந்த ஸ்ரீங்கிற பேரை மட்டும் தவிர்த்துருங்க பேர் அமைக்கும் போது. சரியா? அதுக்கு அடுத்தது இந்த நில் அப்படிங்கிற எழுத்து வர வேண்டாம். பேர் அமைக்கும் போது நில்லுங்கிற எழுத்து, இந்த நில் அப்படின்னா நில்குமார், முகேஷ், இந்த மாதிரி நில்லு நில்லுன்னு பேர் வைக்கும்போது நில்லுனா இல்லைன்னு அர்த்தம். அப்போ அவங்க வாழ்க்கையில எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சாதனை படைக்க முடியாம இருக்கும் இந்த நில் நில்லுன்னு பேர். அதனால நில்லுங்கிற பேர் இல்லாம நீங்க கொஞ்சம் பார்த்து பேர் அமைக்கிறது நல்லது. சரியா? அதே போல இன்னொரு எழுத்து நோ அப்படிங்கிற பேர். இதுக்கு முன்னாடி ஆணுங்கிறது பார்த்தோம். இது நோன்னா எதுவும் இது இல்லைன்னு அர்த்தம். அப்போ மனோ, மனோ, மனோகரன், மனோரம்மா, மனோரஞ்சிதம். சரிங்களா? இந்த மாதிரி பேர்கள்லாம் வந்து தவிர்க்கிறது நல்லது. அதே போல WAR வார் அப்படிங்கிற பேர் வராமல் இருக்கிறது நல்லது. இப்போ ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி, மகேஸ்வரி, புவனேஸ்வரி, இந்த வார், ராஜேஸ்வரன், இந்த வார் அப்படிங்கிற பேர். சரியா? எந்தெந்த பேர்லாம் வந்து வார் வருதோ அந்த எழுத்துக்கெல்லாம் ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். வார் இல்லாம பார்த்துக்கோங்க. வார்னா போர்னு அர்த்தம். வாழ்க்கை வந்து போராட்டமாக இருக்கும் இந்த வார்னுடைய எழுத்து. சரியா? இந்த வார் அப்படிங்கிற எழுத்து அதிகமான வார்களை கண்டது, அதிகமான போராட்டத்தை கண்ட பேருங்கிறதால இதுவும் அதிகமாக பெண்களுக்கு அதிக பிரச்சனை கொடுக்குது. ஏன்னா பெண்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான இந்த மாதிரி ராஜராஜேஸ்வரி, மகேஸ்வரி, புவனேஸ்வரி, இந்த மாதிரி ஈஸ்வரி ஈஸ்வரின்னு பேர் வச்சிடுறாங்க. பார்வதி, இந்த மாதிரி பேர்லாம் வைக்கும்போது ரொம்ப வந்து பார்வதியில ஐ வந்துடும் லாஸ்ட்ல உங்களுக்கு. இந்த மாதிரி பேர்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இது மாதிரி உங்களுடைய சர்க்கிள்ல, உங்க குடும்பத்துல அல்லது உங்களுடைய நெருக்கத்துல யாருக்காவது, உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் யாருக்காவது இந்த பேர்களா இருக்கா இல்லை அவங்களாம் இந்த மாதிரி பேர்ல வச்சு அவங்க வாழ்க்கை நிலை எப்படி இருக்கு நீங்க பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கொஞ்சம் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க நேயர்கள்.